அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Chengalpattu மாவட்டம் மதுராந்தகத்திலிருந்து கருங்குழி வரையிலான பகுதியில் தற்போது போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் ஒரு வழி பாதையாக போக்குவரத்து மாற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நான்கு கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் அணிவகுத்து நின்று போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வர்ணியா. Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் இருந்து கருங்குழி வரை தற்போது கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சென்னை இருந்து திருச்சி செல்லக்கூடிய சென்னை தேசிய நெடுஞ்சாலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ம மதுராந்தகத்திலிருந்து கருங்குழி, அதே போல் திருச்சியிலிருந்து சென்னை வரக்கூடிய மதுராந்தகத்து கருங்குழி ஆகிய இரண்டு பகுதியிலும் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் வந்து தற்போது அந்த பகுதியில வந்து ஒரு வழி பாதையாக அமைக்கப்பட்டுள்ளது. அது இல்லாமல் அந்த பகுதியில் வந்து தற்போது அந்த சாலையை வந்து இரு சாலை போடும் பணியில் தற்போது நடைபெற்று வருகிறது. இது முன்கூட்டியே எந்த அறிவிப்பு இல்லாமல் தற்போது இந்த பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த பகுதியில் வந்து நான்கு கிலோமீட்டர் தொலை அளவிற்கு வந்து வாகனங்கள் நீண்ட வரிசை நின்றிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. முக்கிய பிரதான சாலையாக விளங்கக்கூடிய இந்த ஜிஎஸ்டி சாலையில வந்து இந்த பணிகள் வந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஏற்கனவே அறிவிக்க வேண்டும். எந்த ஒன்றும் அறிவிப்பு இல்லாமல் உடன் அந்த பகுதியில் வந்து ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளதால் இந்த பகுதியில் வந்து தொடர்ந்து இந்த பகுதியில் செல்லக்கூடிய சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடியவும் அதுபோல் சென்னை நோக்கி வரக்கூடிய வாகனங்களும் அந்த பகுதியில் வந்து கருங்குழி மதுராந்தகம் பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் மிகுந்த சிரமம் அடைந்தனர். முன்னறிவிப்பின்றி நடைபெறும் இந்த பணிகளால் மக்கள் வந்து அதுவும் இல்லாமல் முக்கிய சாலையை கருதப்படும் இந்த சாலையில வந்து இந்த பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வர்ணியா.
பத்மநாபன், விவரங்களுக்கு நன்றி.